Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சுண்டல் வச்சு ஒரு சூப்பரான பிரியாணி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி செய்யலான்ட்டு. வாங்க, சுண்டல் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சுண்டல் பிரியாணி செய்ய அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நான் ஒரு குக்கர் வச்சு அடுப்பு பற்ற வச்சுட்டேன். இப்போ சுண்டல் என்னென்ன தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன், ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா நீளமாக கீறி வச்சுருக்கிறேன். இதில் வந்து கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், கொஞ்சோண்டு கல்பாசி எடுத்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சுண்டல் வந்து கொஞ்சமாக ஊற வச்சு வேக வச்சு தண்ணியோடு வச்சுருக்கிறேன். இந்த தண்ணி அப்படியே ஊற்றிக்கலாம். இது வந்து கருப்பு சுண்டல், ஓகேவா? நீங்கள் வெள்ளை சுண்டல்லையும் செய்யலாம், அதுவுமே சூப்பராக இருக்கும். குக்கர் காஞ்சிருச்சு, கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். நான் வந்து ரைஸ் பிராண்ட் ஆயில் தான் ஊற்றுறேன். இப்போ நெய் கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டாச்சு. ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இந்த பட்டை, கிராம்பு, சோம்பு, இந்த கல்பாசியெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வணங்கட்டும். எந்த ஒரு தாளி சாப்பாட்டுக்குமே வெங்காயம் வந்து நல்லா வணங்கினா தான் டேஸ்ட் நல்லா செமையாக இருக்கும். அதனால கொஞ்சம் வந்து வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இப்போ நல்லாவே வணங்கிருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போ பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். பேஸ்ட்டு வணங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி குட்டி பழம் ரெண்டு பழம் எடுத்துருக்கேன் நான்.
கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் தக்காளி வணங்குறதுக்கு. தக்காளி கொஞ்சம் நல்லா வணங்கி வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் இதில் வந்து கொஞ்சமாக ஒரு அரை அரை டீஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் எடுத்துருக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், இது காஷ்மீர் மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் கால் வந்துருச்சு. அதனால் வந்து கட் பண்ண வேண்டியதாகி போச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து நமக்கு தக்காளி பழமெல்லாம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ என்ன பண்ணணும், இந்த கப்புக்கு தான் நான் ஒரு முக்கால் கப்பு அரிசி எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு தண்ணி இருக்குது, அதை ஊற்றிக்கலாம். சுண்டல் வேக வச்ச தண்ணி. இந்த சுண்டலையும் உள்ளே போட்டுக்கலாம். இன்னொரு மு ஒரு கப்பு ஊற்றணும் இல்லைங்களா, ரெண்டு கப்பு ஊற்றியாச்சு. இப்போது இது நல்லா கொதி வரட்டும். இப்போ இந்த டயத்தில் வந்து உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது எனக்கு. இதுக்கு லைட்டாக கொதி வரட்டும். கொதி வந்ததும் அரிசி போட்டுக்கலாம். தண்ணி பத்தலைன்னா மறுபடியும் ஊற்றிக்கலாம். சரியா? இப்போ கொதி வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா நமக்கு தண்ணி வந்து கொதி வந்துருச்சு. நான் வந்து இது வந்து நம்ம நார்மல் சாதாரண சாப்பாட்டு அரிசி இருக்குது இல்லையா, அந்த அரிசி தான் எடுத்துருக்கிறேன். இப்போ அரிசி உள்ளே போட்டுக்கலாம். நல்லா கழுவி நல்லா தண்ணி ஊற்றி தான் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கலாம். எனக்கு உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த டயத்தில் கொஞ்சம் மல்லித்தழை புதினா இருந்தால் போட்டுக்கோங்க. எனக்கு வந்து கொஞ்சம் தான் இருக்குது, போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போது வந்து நம்ம மூடி போட்டு விட்டுறலாம். மூடியை போட்டு ஒரு மூணு விசில் நாலு விசில் வரட்டும்.
ஒரு நாலு விசில் வரட்டும், அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆ இப்போ நாலு விசில் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஏர் போகட்டும். அப்புறம் வந்து ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஏர் போயிடுச்சு. நம்ம புடிங்கி பார்த்துடலாம். சூப்பராக வந்துருக்குது. இப்போ மேலே அப்படியே கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி விட்டுக்கலாம். மல்லித்தழை இல்லை, கொஞ்சம் தான் இருந்துச்சு, இருக்கிறத போட்டு பாருங்க. இது இன்னும் கொஞ்சம் ஆறுச்சுன்னா நல்லாவே இருக்கும். சரிங்களா? எல்லாம் சாப்பாடு பாருங்க, பல பலன்னு சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிக்கன் மட்டன் சிக்கன் மட்டன் பிரியாணி டேஸ்ட்டில் வந்து ஒரு சுண்டல் வச்சு ஒரு பிரியாணி செஞ்சாச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க friends. Okay, bye friends, thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.